Duraimurugan வீட்டில் தற்பொழுது அதிகாரிகள் மீண்டும் சோதனையை நடத்தி வருகின்றனர். துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான கல்லூரியிலும் தற்பொழுது சோதனை நடைபெற்று வருகிறது. இது பற்றி விரிவான தகவலோடு தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் வெங்கடேசன். அவரிடம் கேட்கலாம். வெங்கடேசன், எத்தனை அதிகாரிகள் தற்பொழுது இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள் என்ன?
பொருளாளர் duraimurugan வீட்டில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு வருமான வரி துறை துறையினர் சோதனை மேற்கொள்ள வந்தனர். அப்போது சரியான ஆவணங்கள் இல்லாததனால் திமுக வழக்கறிஞர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் மீண்டும் சோதனை செய்யாமல் திருப்பி அனுப்பப்பட்டனர். மீண்டும் சரியான ஆவணங்களுடன் விடியற்காலை மூணு முப்பது மணிக்கு மீண்டும் வந்தனர். வந்து தொடர்ந்து சோதனை ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து சோதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து மூன்று அதிகாரிகள் மீண்டும் duraimurugan வீட்டுக்கு வந்தனர். அதைத் தொடர்ந்து சோதனை மேற்கொண்டதில் அங்கு சில முக்கிய ஆவணங்கள் மட்டும் கைப்பற்றப்பட்டதாக வருமான வரித்துறையினர் தெரிவித்தனர். மீண்டும் சோதனை அவருடைய கல்லூரி கிங்ஸ்டன் கல்லூரி நாற்பதுக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் தொடர் சோதனை நடத்தினர். ஆனால் பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலாக நடைபெற்ற சோதனையில் பத்து லட்சம் பணம் மட்டும் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து duraimurugan செய்தியாளர்களும் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கல்லூரியில் எந்த ஒரு ஆவணமும் கைப்பற்றவிடவில்லை. தன் தன தன்னுடைய செலவுக்காக வைத்திருந்த பத்து லட்சம் பணத்தை மட்டும் பறிமுதல் செய்தனர். எந்த ஆவணங்களும் கைப்பற்றப்படவில்லை என்று தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து மீண்டும் நேற்று நேற்று வந்து திமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது வேலூர் மாங்காய் மண்டி தெருவில். அப்போது திமுக பொருளாளர் எந்த திமுகவும் அதிமுகவும் மத்திய அரசும் சேர்ந்துதான் இது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் தங்களிடம் வேண்டாம், நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம் என்று தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து திமுக தலைவர் ஸ்டாலின் பேசுகையில் இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் தாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து இன்று விடியற் காலை ஐந்து மணிக்கு மீண்டும் நாற்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பாஞ்சு பாஞ்சுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்து திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அதில் நடுமூ
வெங்கடேஷ், தொடர்ந்து இணைப்பிலே இருங்க தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. திமுக பொருளாளர் duraimurugan வீட்டில் இரண்டாவது முறையாக தற்பொழுது வருமானத்துறை அதிகாரிகள் சோதனை நிகழ்த்தி வருகின்றனர். இது பற்றி விரிவான தகவல் தர காத்திருக்கிறார் எமது இணை ஆசிரியர் மகாலிங்கம். அவரிடம் கேட்கலாம். மகாலிங்கம், நேற்று முன்தினம் திமுக பொருளாளர் duraimurugan வீட்டில் சோதனை நிகழ்த்தப்பட்டது. இன்று காலை வேலூரில் பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கில் மூட்டை மூட்டையாக, அதாவது பத்து கோடி ரூபாய் பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணம் துரைமுருகனுடைய மகன் கல்லூரியில் இருந்து கொண்டு செல்லப்பட்டதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக duraimurugan இல்லத்தில் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்கள் என்ன மகாலிங்கம்?
நிச்சயமாக, அதாவது வேலூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ப- பள்ளக்குப்பம் என்ற பகுதி இருக்கிறது. அங்குள்ள தனியார் சிமெண்ட் குடோனில் பணம் பதுக்கப்பட்டிருப்பதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டார்கள். அந்த சோதனையின் போது அந்த குடோன் என்பது சீனிவாசன், திமுக பிரமுகர் சீனிவாசன் என்பவருக்கு சொந்தமான சிமெண்ட் குடோன் என்பதும், அவர் திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு மிகுந்த நெருங்கிய வட்டாரத்தில் உள்ள நபர் என்றும் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த பணம் யாருடைய பணம், எந்த வங்கி கிளையிலிருந்து இந்த பணம் எடுக்கப்பட்டது, யாருடைய கணக்கிலிருந்து இந்த பணம் எடுக்கப்பட்டது, யார் எடுத்து வந்தார்கள், இந்த சிமெண்ட் குடோன் தற்பொழுது பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது அந்த குடோன் உரிமையாளருக்கு என்ன தொடர்பு இருக்கிறது, அவருடைய வருவாய் என்பது எவ்வளவு, இவ்வளவு பெரிய தொகையை அவர் எப்படி வைத்திருந்தார் என்ற கேள்வி தற்பொழுது எழுந்திருக்கிறது. இதற்கு விடை காண வேண்டிய ஒரு நெருக்கடி வருமான வரித்துறைக்கு எழுந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் வங்கி அதிகாரிகளிடம் சோதனை நடத்தி வருகிறார்கள். அவரிடம் விவரங்களை கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்ட ரூபாயினுடைய சீரியல் எண்களை கொண்டு இந்த சோதனையை அடுத்த கட்டமாக விசாரணையை விரிவுபடுத்தி இருக்கிறார்கள். எந்தெந்த வங்கி கணக்கிலிருந்து எடுக்கப்பட்டது, ஏனென்றால் ஆர்பிஐயிடம் இதுபோன்று அதிக அளவிலான பணம் என்பது அச்சடிக்கப்பட்டு ஒரே இடத்தில் கொடுக்கும் பட்சத்தில் சீரியல் எண்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே அந்த சீரியல் எண்கள் கலையாமல் இருக்கும் இருந்தால் எந்த வங்கி கிளையில் இருந்து அந்த பணம் என்பது எடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டது, யாருடைய கணக்கில் அது எடுக்கப்பட்டது என்பது குறித்த தெளிவான விவரங்கள் இருக்கும். எனவே அதை தற்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்த பணம் யாருடையது என்ற கேள்விக்கு விடை என்ற கேள்விக்கு விடை தேடும் நோக்கில் இன்னொரு கட்ட விசாரணையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது கைப்பற்றப்பட்ட பணம் துரைமுருகனுக்கு நெருக்கமான சீனிவாசன் என்பவரது சிமெண்ட் குடோனிலிருந்து கைப்பற்றப்பட்டதால் இதில் duraimurugan குடும்பத்திற்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்பது குறித்து சோதனை மேற்கொள்கிறார்கள். இதற்கு அடிப்படையில் duraimurugan வீட்டிலிருந்தோ அல்லது duraimurugan மகன் நடத்தி வரக்கூடிய கல்லூரியில் இருந்தோ இந்த பணம் கொண்டு வரப்பட்டால் அதற்கான ஆதாரங்கள் வேண்டும். அதனால்தான் தற்பொழுது மீண்டும் duraimurugan வீட்டில் சோதனை நடத்துவதற்கு முக்கிய காரணம் என்று சொல்கிறார்கள். duraimurugan வீட்டில் உள்ள சிசிடிவிக்களை ஆய்வு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதே போல் அங்குள்ள ஆவணங்களை ஆய்வு செய்து அந்த ஆவணங்களுக்கும் இந்த ஆவணங்களுக்கும் ஒத்துப்போகிறதா என்பதை பார்க்க வேண்டும் என்று வருமான வரித்துறை அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு விஜயபாஸ்கர் வீட்டில் இதே போல ஆர் கே நகர் இடைத்தேர்தலின் போது வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள். அப்போது பணப்பட்டுவாடா செய்ததற்கான அல்லது செய்ய திட்டமிட்டதற்கான ஆதாரங்கள் கிடைத்தன. அந்த ஆதாரங்கள் எம்எல்ஏ விடுதியிலும் அவரது அறையில் கிடைத்தது. அதே போல அவரது உதவியாளர் வீட்டிலும் கிடைத்தது, அவருடைய அமைச்சருடைய வீட்டிலும் கிடைத்தது. இந்த மூன்று ஆவணங்களும் ஒரே மாதிரி இருந்தன. எனவே அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறியது. இதை தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது, ஒத்தி வைக்கப்பட்டது. இதெல்லாம் நடந்து அனைவரும் அறிவார்கள். எனவே தற்பொழுது இந்த பணம் யாருடைய பணம் என்பதை கண்டுபிடிப்பதற்காக தற்பொழுது duraimurugan மற்றும் அவரது மகன் நடத்தி வரும் கல்லூரியில் சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருமான வரித்துறை பொறுத்த வரைக்கும் இது அவரது மகன் துரை துரைமுருகனுடைய மகன் க கதிரானந்த் நடத்தும் கல்லூரியிலிருந்து எடுத்து வரப்பட்ட பணம் என்று அவர் கருதினாலும் கூட அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதாரங்களாக சிசிடிவிக்கள் அல்லது அங்கிருந்த பதிவேடுகள் ஆகியவற்றை குறிப்பிட்டு காட்டலாம். எனவே சிசிடிவி காட்சியில் ஆய்வு செய்யும் பணியிலும் தற்பொழுது வருமான வரித்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று மாலைக்குள் இது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வருமான வரித்துறை வெளியிடும் என எதிர்பார்க்கலாம்.
மகாலிங்கம், அதாவது இன்று காலை பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கில் வந்து பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அவ அந்த கிடங்கில் இருந்து ஏதாவது முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா? வருமான வரித்துறை அதிகாரிகளின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்? அது மட்டுமில்லாமல் duraimurugan இல்லம் தவிர்த்து வேற எந்தெந்த இடங்கள்ல வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வராங்க?
மொத்தம் ஐந்து இடங்களில் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. duraimurugan வீடு, அவரது மகன் நடத்தி வரும் கல்லூரி மற்றும் துரைமுருகனுக்கு நெருக்கமான திமுக பிரமுகர்கள் மூன்று பேருடைய வீடு என மொத்தம் ஐந்து இடங்களில் இந்த சோதனை நடைபெறுகிறது. ஆஹ் இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் இன்று இரவு வரைக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவே வருமான வரித்துறை அதிகாரிகள் கருதுகிறார்கள். ஏனென்றால் இன்னும் பல்வேறு ஆவணங்கள் எல்லாம் கிடைத்த ஆவணங்களை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது, ஒப்பீடு செய்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டியிருப்பதால் இன்று இரவு வரைக்கும் இந்த சோதனை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமின்றி கைப்பற்றப்பட்ட பணம் யாருடையது என்பதை சட்டப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டும், ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு எழுந்திருக்கிறது. எனவே அது அதை நோக்கி அந்த கேள்விகளுக்கு விடையை தேடும் வழக்கு நோக்கில் இந்த விசாரணை என்பது அடுத்த கட்டமாக எடுத்து செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமாக அடுத்த கட்டமாக சோதனை முடிந்த பிறகு சம்பந்தப்பட்டவர்களுக்கு சம்மன் அனுப்பி அடுத்த கட்டமாக அவர்களுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள் வருமான வரித்துறை அதிகாரிகள்.
திமுக பொருளாளர் duraimurugan இல்லத்தில் இரண்டாவது நாளாக மீண்டும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வருகின்றனர். வேலூரில் duraimurugan மகனுக்கு சொந்தமான கிங்ஸ்டன் கல்லூரியில் மீண்டும் வருமான வரித்துறையானது சோதனை நிகழ்த்தி வருகிறது. இன்று காலை பூஞ்சோலி சீனிவாசனுக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கில் மூட்டை மூட்டையாக சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தை கட்டுக்கட்டாக வருமான வரித்துறை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக தற்பொழுது திமுக பொருளாளர் duraimurugan இல்லத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக சுமார் ஐந்து இடங்களில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. மகாலிங்கம், அதாவது இரண்டாவது நாளாக தற்பொழுது duraimurugan இல்லத்தில் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது அங்க அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அவருடைய இல்லம் முன்பாக கூடியிருக்கிறார்கள். எத்தனை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள்? திமுக பொருளாளர் duraimurugan இல்லத்தில் தற்பொழுது இரண்டாவது முறையாக, அதாவது இரண்டாவது நாளாக வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். வேலூரில் duraimurugan மகனுக்கு சொந்தமான கிங்ஸ்டன் கல்லூரியிலும் வருமான வரித்துறை சோதனையானது மீண்டும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வஞ்சூர் திமுக ஊராட்சி செயலாளர் பெருமாள் வீட்டிலும் சோதனை நிகழ்த்தப்பட்டு வருகிறது. சுமார் ஐந்து இடங்களில் இந்த வருமான வரித்துறை சோதனையானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இன்று காலையில் வேலூரில் பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான சிமெண்ட் கிடங்கில் மூட்டை மூட்டையாக சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக திமுக பொருளாளர் duraimurugan இல்லத்தில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட இருந்த பணமா எனவும் பல்வேறு கோணங்களில் வருமான வரித்துறையானது இந்த விசாரணையை தற்பொழுது மும்முரமாக தொடங்கியிருக்கிறார்கள். இரண்டாவது முறையாக தற்பொழுது திமுக பொருளாளர் duraimurugan இல்லத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையை நடத்திட்டு வருகின்றனர்.